Roof concrete போட்டதுக்கு அப்புறமா மேலே வந்து சின்ன சின்னதாக ஒரு விரிசல் மாதிரி இருக்குது. இது வந்து நாள் ஆக ஆக ஃப்யூச்சரில் கீழேயும் வந்து எங்களோட வீட்டில் வந்து leak வருது. அது மூலமாக வந்து தண்ணி அங்கங்கே பேட்ச் பேட்சாக இருக்குது. அந்த சால்ட்டு டெபாசிட் மாதிரி ஒயிட் கலரில் டெபாசிட்டாக இருக்குது. இந்த மாதிரி நடக்கிறது என்ன, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பொதுவான ஒரு கேள்வி மக்கள் மனதில் இருக்குது. மேலே தெரிகிற இந்த crack அப்படிங்கிறது என்ன, இது எதனால் நடக்குது, இதை எப்படி தவிர்க்கலாம், இப்போ வந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், இதை முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். concrete வந்து நம்ம ஊரில் பொதுவாக வந்து பகல் நேரத்தில் தான் நம்ம பண்ணுறோம். மார்னிங் ஒரு 8 மணி 9 மணி போல் ஆரம்பித்து ஒரு 2 மணி 3 மணி போல் முடிக்கிறோம். நம்ம ஊர் பொதுவாக வந்து தட்பவெப்ப சூழ்நிலை பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் வெயில் இருக்கும். நீங்கள் பெரிய மேசிவாக concrete பண்ணுறவங்க, இந்த கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸு இல்லை பெரிய பெரிய அளவில் concrete பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இரவு நேரத்தில் அதை பண்ணுவாங்க. அதுதான் வந்து சரியான அப்ரோச். ஆனால் பல வேரியஸ் ரீசன்ஸ்னால நம்ம வீடு ஒரு 1000 சதுரடி 2000 சதுரடி இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம பெரும்பாலும் பகலில் பண்ணுறோம். That is fine. But ஆனால் அப்படி நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா இவாப்ரேட் ஆகும். மேலே இருக்கிற அந்த காங்க்ரீட்டுக்கு மேலே இருக்கிற அந்த ஈரப்பதம் வந்து அந்த வெயிலில் இவாப்ரேட் ஆகுது. ஐ மீன் ஆவி ஆகுது. அந்த ஆவி ஆகும்போது என்ன ஆகும்னா அதில் வர்ற இடைவெளியை பக்கத்தில் இருக்கிற சர்ஃபேஸ் வந்து contract பண்ணி மூட முயற்சி பண்ணும். டாப் லெவலில் சொல்கிறேன். ஆனால் வந்து ஒரு concrete செட் ஆயிடுச்சு அப்படின்னா டாப் லெவலில் வந்து ஒரு அதை அப்படியே இருக்க வச்சுக்க தான் அந்த அந்த பொருள் அந்த தன்மையில் இருக்கும். ஸோ அங்கே வந்து அந்த டென்சைல் ஃபோர்ஸ் இருக்கும். அது வெளிப்புறமாக அது செயல்படும், அதை வந்து இணைக்க விடாது. அப்படிப்பட்ட சூழலில் நமக்கு மேலே அந்த கேப் ஃபார்ம் ஆகுது. இது வந்து பெரும்பாலும் சர்ஃபேஸ் லெவலில் தான் இருக்கும். டாப் லெவலில் ஒரு சின்ன 1 or 2 mm இவ்வளோ தான் நமக்கு இருக்கும். பட் இதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டால் அந்த கீழே அந்த concrete டோட்டல் திக்னஸ் ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சு நம்ம போடுறோம் இல்லையா, அதில் அந்த ஜல்லியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த concrete, ஐ மீன் மணல், சிமெண்ட் இதெல்லாம் கலந்து உருவாகிற அந்த தன்மையில் ஜல்லியை ஒட்டி எங்கேயாவது சின்ன சின்ன வீக் ஜங்ஷன் மாதிரி உருவானுச்சுன்னா அந்த வீக்கர் லிங்க் வழியாக அப்படியே வந்து அந்த crack டெவலப் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் Scenario. இப்போ இதை தவிர்க்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. இப்போ இந்த மாதிரி எவாப்ரேட் ஆகாமல் நம்ம தடுக்க முடியுமான்னா அது பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்னா concrete போட்டுட்டு அது க்ரீன் concrete சொல்லுவோம். அதாவது ஈரப்பதம் நல்லா இருக்கிற டைமில் அதை மேலே வந்து நல்லா வந்து தட்டி சரி பண்ணுவோம். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா இந்த சின்ன சின்ன விரிசல்கள் நம்ம கண்ணில் பட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த எவாபரேஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த டாப் லெவலில் இருக்கிற ஈரத்தன்மை ஆவியாகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தண்ணியை வந்து தெளிச்சு விடணும் மேலே. ஸ்ப்ரிங்க்லிங் ஆஃப் வாட்டர் டெக்னிக்கலாக நீங்கள் வந்து ஒரு ஆர்எம்சி concrete பண்ணுறோம், ரெடிமிக்ஸ் concrete மாதிரி வாங்குறோம்னா அவங்களே வந்து டெக்னிக்கலாக என்ன பண்ணணுங்கிற சஜஷன் கொடுக்குற டீமாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக இதெல்லாம் பரிந்துரைப்பாங்க. மேலே வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுறது ஒரு நல்ல முறை. அப்படி பண்ணுறதன் மூலமாக அந்த டாப் சர்ஃபேஸை நம்ம கூலாக வச்சுருக்க முடியும். அதனால வெப்பம் டிஃப்ரென்ஸ்னால நமக்கு ஆவியாகிறத தவிர்க்க முடியும். அதனால கிராக்ஸை அவாய்ட் பண்ணலாம் ஒன்று. ரெண்டாவது, சின்னதாக அந்த மைனர் crack வரும்போது நம்ம அந்த ட்ரவல் வச்சுட்டு நம்ம மேலே வந்து நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். அது ஒரு சிம்பிளாக அப்படி பண்ணாலே வந்து நம்ம அதை சார்ட் அவுட் பண்ணிட முடியும். அது பெரிய சேலஞ்சும் இல்லை. ஆனால் இதை நம்ம கவனிக்காமல் விடுறது தான் பிரச்சனை. இது ஒன்று. ரெண்டாவது, க்யூரிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது இன்றைக்கி போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் வந்து பாத்திலாம் கட்டிட்டு அப்புறம் தான் நம்ம தண்ணி விடுவோம். அந்த மாதிரி வெயிட் பண்ணி நம்ம பண்ணுற மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா முந்தின நாள் இந்த மாதிரி அதை தண்ணி தெளித்து விடுறதோ, ஓரளவு நல்லா வந்து செட் ஆனதுக்கப்புறம் நல்லா தண்ணியை வந்து நல்லாவே அடித்து விடுறதோ கூட பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக வந்துட்டு இந்த கிராக்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியும். இப்படி உருவாகிற crack வந்து ஒரு ஸ்ட்ரக்சுரல் crack இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு சர்ஃபேஸ் லெவலில் ஏற்படக்கூடிய ஒரு shrinkage crack அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதை எளிமையாக நம்ம சால்வ் பண்ண முடியும். ஒஸ்ட்டு கேஸ் இப்படி ஆயிடுச்சு, நம்ம பண்ணி முடிச்சிட்டோம், அங்கங்கே வந்து பேட்ச் பேட்சாக வந்து concrete போட்டு 10-15 நாளைக்கு அப்புறம் மேலே ஒர்க் பண்ணும்போதெல்லாம் கீழே வந்து அங்கங்கே leak ஆகி பேட்ச் பேட்சாக தெரியுது, வாட்டர் leakage ரூஃபில் தெரியுது அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருக்கிற பட்சத்தில் நம்ம மேலே வந்து எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அட்டன் பண்ணணும் செப்பரேட்டாக, இல்லை ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் மாதிரி பண்ணுறது கூட நல்லது தான். ஏன்னா அந்த சர்ஃபேஸில் வந்து எங்கே ஓப்பன் ஆகி அது வந்து எப்படிலாம் ட்ராவல் ஆகி கீழே போகுதுங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் அது நம்மளால் விசிபிளாக பார்க்குற மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த crack இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில இடங்களில் அட்ரஸ் பண்ணிவிட்டு அது மட்டும் சரியான டெசிஷனாக இருக்குமா, சரியான செயலாக இருக்குமான்னு பார்த்தா இருக்கிறது இல்லை. ஸோ ஒட்டுமொத்தமாக வந்து நம்ம ஒரு பக்காவான ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் ஒரு ப்ரொஃபஷனல் டீமை வச்சு பண்ணுறது தான் இதுக்கான ஒரு சரியான சொல்யூஷனாக இருக்குது. ஏன்னா ஒரு விஷயம் தவறு நடக்காமல் பார்த்துக்கிறதுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கவனமாக இருக்கிறோமோ அந்த கவனத்தோடு செயல்படுறது முக்கியம். அப்படி இல்லாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு காஸ்ட்லி அஃபேராக மாறிடுது. ஸோ அதனால் நீங்கள் concrete போடுறீங்க அப்படின்னா அதில் நம்ம நிறையா பொருட்செலவில் கம்பி, சிமெண்ட்டு, மணல் எல்லாம் நம்ம வாங்கி பிளான் பண்ணி பக்காவாக கிரேடெல்லாம் பார்த்து concrete போட்டாலும் இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் சூழல்கள்னால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம கவனித்து இந்த மாதிரி டாப் லெவலில் வந்து சின்ன crack வரும்போதே தேய்ச்சி விடுறது, தண்ணி தெளித்து அதை மெயின்டைன் பண்ணுறது, ப்ராப்பர் க்யூரிங்கை என்ஷூர் பண்ணுறது, இதெல்லாம் சரிவர பண்ணும்போது concrete நம்ம நினச்ச அந்த விஷயத்தை நமக்கு கொடுக்கும். Hope this helps you. உங்கள் நண்பர்கள் யார் என்ன புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படும் நீங்கள் நினச்சிங்கன்னா please do share with them. Thank you so much for வாட்சிங் the video. Thank you.